பாண்டிய மறவர்களோட வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணமாக இருந்தது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாலிக் கபூரோட படையெடுப்பு தான். இந்த மாலிக் கபூர் வந்து படையெடுத்து மதுரை இந்த பாண்டிய மண்டலங்களிலிருந்து அவன் எடுத்துகிட்டு போன பொருட்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 512 யானை, 5000 குதிரைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 500 மடங்கு அழகு ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள், வைடூரியம், மரகதம், இப்படி பல்வேறு வகையான பொருட்கள். அதுக்கப்புறம் பாண்டியர்கள் வைத்திருந்த சேமித்து வைத்திருந்த உணவு தானியங்கள், இது அத்தனையுமே வந்து வந்து அவன் மாலிக் கபூர் வந்து படையெடுத்து இங்கேருந்து மொத்தமாக எடுத்துகிட்டு போயிருக்கான். ஸோ இது வந்து பாண்டியர்களுக்கு எவ்வளோ பெரிய வீழ்ச்சியாக இருந்திருக்கும். பொருளாதார அடிப்படையிலும் சரி, அவங்க நிலங்கள், கோயில்கள் எல்லாமே வந்து சூறையாடப்பட்டிருந்துச்சு. இது மாலிக் கபூர் எடுத்து சென்றது மட்டும் இல்லாமல் இதை வந்து டெல்லி சுல்தானில் ஃபுல்லாக அங்கே கொண்டு நான் எவ்வளோ தூரம் கொள்ளையடிச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காட்டி அங்கேருந்து சுல்தான்கள் அடுத்தடுத்து ஓ இவ்வளோ செல்வங்கள் அங்கே இருக்கான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து சுல்தான்களோட படையெடுப்பு பாண்டிய மண்டலத்தில் பாண்டியர்களுக்கு எதிராக வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இது பாண்டியர்களோட மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு காரணமாச்சு. இந்த காலத்தில் பாண்டிய மறவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி சகோதர சண்டைகளில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. பாண்டிய நாட்டோட வீழ்ச்சிக்கும் மாலிக் கபூரோட படையெடுப்புக்கும் முக்கிய காரணமாக அமைஞ்சது வந்து யாருன்னு சொல்கிறாங்க அப்படின்னா வரலாற்றில் பாண்டிய மறவர்கள், பாண்டிய மன்னரோட குலசேகர பாண்டியத்தேவரோட வாரிசுகள் 2 பேர் தான் வந்து அடிச்சுக்கிட்டு சண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிட்டு தான் ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு வரலாற்று நெடுகிலும் சொல்லப்படுது. பாண்டிய மறவர்கள் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி பகுதிகளில் சிறு சிறு பாளையங்கள், சிறு சிறு பாண்டிய சிற்றரசுகள் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது வரலாற்றில் அதிகமாக நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மதுரையை சுற்றிலுமே அவங்க பாண்டிய சிற்றரசுகள் வந்து இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சோழர் காலத்தில் வீரபாண்டியன் அவர்களோட வீழ்ச்சிக்கு அப்புறம் அவங்க இந்த பொன்னியின் செல்வன் படம் பார்த்துருப்பீங்கள்ல, அதில் பார்த்திங்கன்னா ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியனை வந்து கொள்வாப்புல. அதன் பிறகு பார்த்திங்கன்னா பாண்டிய நாடு சோழ நாட்டுக்கிட்ட வந்து கப்பம் கட்டக்கூடிய ஒரு சிற்றரசாக அமைஞ்சிரும். பார்த்திங்கன்னா பாண்டிய சிற்றரசுகள் அப்பவும் நிறைய பாண்டிய சிற்றரசுகள் இருந்துச்சு. ஸோ இதை எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாண்டியர்கள் எப்படி வீழ்ச்சி அடைந்தாங்க, சிறு சிறு பாண்டிய சிற்றரசுகளாக எப்படி மாறினாங்க அப்படிங்கிறத, பாண்டியர்கள் வீழ்ச்சிக்கு, பாண்டிய மறவர்களோட வீழ்ச்சிக்கு என்ன காரணமாக அமைஞ்சது அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் santhanapandiyan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாறவர்மன் குலசேகர பாண்டியத்தேவர் இவரோட ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தீங்கன்னா 1268லேருந்து 1311. இவரை பற்றி வந்து வரலாற்று பயணிகள், இந்த சுல்தான் கூட வந்தவங்க, அந்த முகமதிய வரலாற்று பயணிகள், இவருடைய குலசேகர பாண்டியத்தேவரோட ஆட்சி காலத்தில் வந்தவங்க வந்து இவரை என்ன பேரில் குறிப்பிட்றாங்க அப்படின்னா குலாக்சி தேவர், குலாசி தேவர் அப்படிங்கிற பேரில் வந்து இவரை வந்து சொல்கிறாங்க. அதாவது குலசேகர பாண்டியன் அப்படிங்கிறத வந்து குலாக்சி தேவர் அப்படின்னே அவங்க ஷார்ட்டாக முடிச்சிருக்காங்க, வரலாற்றில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அந்த தேவர் இவரோட ஆட்சி காலத்தில் பாண்டிய நாடு ரொம்ப செல்வ செழிப்போட நல்லாவே இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் வந்து வரலாற்றில் வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய படைபலம், மிகப்பெரிய செல்வமிக்க நாடாக வந்து பாண்டிய நாடு அன்றைய காலகட்டத்தில் குலசேகர பாண்டியத்தேவரோட ஆட்சி காலத்தில் இருந்திருக்கு. இவருக்கு 2 மகன்கள், வீரபாண்டியத்தேவர், சுந்தரபாண்டியத்தேவர். வீரபாண்டிய தேவர் பார்த்திங்கன்னா அவரோட தாதிக்கு பிறந்திருக்காரு. சுந்தரபாண்டிய தேவர் தான் இவரோட மனைவிக்கு பிறந்திருக்காரு. ஸோ வந்து இவர்கள் வந்து குலசேகர பாண்டியத்தேவரோட ஆட்சி காலத்திலே வந்து இவங்களும் இளவரசர்களாக வந்து ஆட்சிக்கு வந்துருந்தாங்க. ஆனால் வீரபாண்டியத்தேவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாவீரனாக இருந்திருக்கார். சுந்தரபாண்டிய தேவரோட கம்பேர் பண்ணும்போது வீரபாண்டிய தேவர் வந்து ஒரு நல்ல ஒரு எதிரிகளை அஞ்சக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு போர் திறனெல்லாம் மிக்க ஒரு திறமை மிக்க ஒரு ஆட்சி ஒரு இளவரசனாக இருந்திருக்கார். ஸோ அப்போ வந்து குலசேகர பாண்டியத்தேவர் என்ன நினைக்கிறார் அப்படின்ட்டா, நம்மளுக்கு பிறகு வந்து வீரபாண்டியன் வந்து மன்னராக வந்து அந்த நாடு வந்து இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு வீரபாண்டியனை வந்து மன்னராக வந்து அடுத்த மன்னராக வந்து அறிவிச்சிடுறாரு. ஸோ இப்போ வந்து சுந்தரபாண்டிய தேவர் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டாப்புல. டென்ஷன் ஆகி அவர் வந்து வரலாற்றில் சொல்லப்படுது என்னென்னா, இவர் வந்து குலசேகர பாண்டிய தேவரை கொன்னுட்டு சுந்தரபாண்டிய தேவனை அவன் வந்து ஆட்சிக்கு வரா அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னும் வரலாற்று ஆய்வுகள் வந்து இன்னும் தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் வந்து அவர் வந்து குலசேகர பாண்டிய தேவரை வந்து சுந்தரபாண்டிய தேவர் கொல்லலை அப்படின்னு ஒரு சில வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து சொல்கிறாங்க. எதுவும் உறுதி கிடையாது. ஆனால் வந்து குலசேகர பாண்டிய தேவருக்கு பிறகு வந்து சுந்தரபாண்டிய தேவருக்கும் வீரபாண்டிய தேவருக்கும் வந்து சண்டை வந்தது வந்து வரலாற்றில் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேரும் ஆட்சிக்கு வந்து அடிச்சுக்கிறாங்க. இது வந்து பாண்டிய நாட்டோட வீழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு. மற்ற அதாவது அடிச்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் சுந்தரபாண்டிய தேவர் போயிட்டு மாலிக்கபுரை கூட்டிகிட்டு வராங்க. இவர் வந்து நம்ம கில்ஜி, அலாவுதீன் கில்ஜியோட படைத்தளபதியாக இருந்த மாலிக்கபுரை போய் அணுகிறாரு, ஒரு தூதுவர் மூலமாக அணுகிறாரு. இது வந்து வரலாற்றில் மாலிக்கபுரோட அந்த வரலாற்று முகமதியர்களோட வரலாற்றுகளில் வந்து குறிப்புகள் வந்து குறிக்கப்பட்டிருக்கிறது.